அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ போட காரணம் நாட்டு மக்களுக்குமல்ல மட்டுமல்ல, முழு உலக வாழ் முஸ்லீம் மக்களுக்குமாக, முஸ்லீம் மட்டும் மாத்திரமல்ல சகல இன மக்களுக்குமாக மடிகை மிதியாலை எனும் கிராமம் இதில் வாழும் மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக. அஸ்ஸலாமு அலைக்கும். இரும்பொரு முறை நான் பயப்படுவது அல்லாவுக்கு மாத்திரமே தான். அல்லாவை தவிர வேறு யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். அடிபணிவதும் அஞ்சுவதும் அல்லாவுக்கு மாத்திரம்தான். இரண்டாவது, நாட்டில் உள்ள சட்டத்துக்கு அடிபணிவது, மார்க்கத்துக்குள்ளே நடக்கிறது. இவைகளுக்கு அப்பால் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் விட்டுக் கொடுக்க போகிறதும் இல்லை, விடுகிறதும் இல்லை. அது யாராக இருந்தாலும் எந்த கொம்பனாக இருந்தாலும் பரவாயில்ல. மடிகை மிதியால மக்கள் முற்றிலும் நூற்றுக்கு தொண்ணூறு வீத மக்கள் நன்றி கெட்ட மக்கள் என்பதை நான் தற்போது ஒரு வீடியோவிலும் பார்த்தேன். இப்போ நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன். காரணம், மடிகை மிதியாலைக்கு எப்போற்பட்ட வேலைகளை, செய்ய முடியாத வேலைகளை, யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாத வேலைகளை நான் செய்து கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், மடிகை மிதியால வாழ் மக்கள் மாத்திரமில்லை, அடுத்த மக்களுக்கும் தெரியும். அல்ஃபலா எனும் ஸ்கூலை கட்டினால் உலக்கையால் பூ பூக்கும் என்று செல்வார்கள். அந்த பாடசாலை இன்றை கட்டினேன். அதே நேரம் கொரோனா சமயத்தில் பள்ளி நிர்வாகமும் சேர்ந்து அப்போது இருந்த நௌஷாட் அவர்கள் தான் போய்த்து பள்ளியில் அனௌன்ஸ் பண்ணினார். இன்றைக்கு மடிகை மிதியாலே லாக்டவுன் சொல்லி கிராம சேவைக்கோடு சேர்ந்து லாக்டவுன் சொல்லி ஊரை முடக்கங்காட்டில் இருந்து உடனடியாக நான் ஜனாதிபதி காரியாலயத்தோடு தொடர்பு பண்ணி படுத்தி லாக்டவுனை ரெண்டு ஹவரில் நான் நீக்கிட்டேன். என்னென்னு சொன்னால், அது கிராம சேவக பொறாமைக்கு எங்களோட ஊருக்குள்ள மக்கள் வாரது, நடமாடுறது, கடைகளை திறந்திருக்கிறது, அவனுக்கு பொறுக்க முடியாமல் இந்த செயலை செஞ்சான். அதுக்கு நிர்வாகம் உடந்தையாகின. உடனடியாக நான் செயல்பட்டு அந்த லாக்டவுனை நான் நீக்கினேன். அதுக்கு பிறகு ஐயாயிரம் ரூபா காசு கொஞ்சம் பேருக்கு கொடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்காம நிப்பாட்டினான். அடுத்தவங்களுக்கு நான் கொடுக்க வச்சேன். அது சம்பந்தமாக என்னோட தான் அதிகாரிகள் கோவிச்சானுள். அதுக்கு பிறகு நான் மனித உரிமை மீறல் வழியே போனேன். நான் மட்டும்தான் செலவழிச்சிட்டு போனது ஊர் மக்களுக்காக. அப்போ அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், தங்கொட்டுவ சந்தைக்கு போயிட்டு முஸ்லீம்கள் எங்களோட புடியனுக்கு வியாபாரம் பண்ணுறதில்ல, அவனோட பிரச்சனையை கிளியர் பண்ணிவிட்டு அவனுக்கு அங்கே வியாபாரம் போ பண்ணுறதுக்கு அனுமதி எடுத்து வாங்கி கொடுத்தவன். அதே போன்று உங்களுக்கு தெரியும், சஹ்ரான் சனியனுடைய பிரச்சனை நேரம் ஊரில் இருந்தவங்க இப்போ பேசுகிறானுடைய ஃபேஸ்புக் சண்டியன் ஆசிஃப் அஸ்லத்துக்கு மயிறு கொடுத்து கொண்டு ஆசிஃப் அஸ்லத்துக்கு வக்காலத்து வாங்கி தூள்காரனை கொஞ்சம் மிக்கிறானோ, தூள்காரனோ கஞ்சக்காரனோ எல்லாம் ஒரு பேர் பேர் ஒவ்வொருத்தனை சொல்கிற ஒவ்வொருத்தன் விட்டுறல. இவனோல் எல்லாம் அந்த ஆமி வந்து அட்டகாசம் பண்ணுற நேரம், முட்டுக்காலில் நிப்பாட்டுற நேரம், வாழக்கத்த சருகெல்லாம் தள்ள சுற்றி நிப்பாட்டி ரோட்டில் பனிஷ்மெண்ட் கொடுத்த நேரம், இந்த சண்டியனெல்லாம் எங்கே இருந்த? இந்த சண்டியனெல்லாம் கார்ட்போர்ட் சண்டியனெல்லாம் ஃபேஸ்புக் சண்டியனெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். அதையும் நான் கிளியர் பண்ணி கொடுக்கங்காலம் இருந்தால் எல்லாம் ரோட்டுக்கு வந்தானுள். இன்றைக்கு வெக்கம் கட்டவனல், வெக்கம் கட்ட மூதேவிகள் இவனால் எனக்கு ஏசி ஏசி ஆசிஃப் அஸ்லத்திட்ட கஞ்சாவையும் சா இதையும் தூளையும் குடிச்சு குடிச்சு ஹராத்த பண்டி அரைச்ச திண்டுட்டு ஏன் ஸ்கூலுக்கு புள்ளால கூட விட்டு வரானுள். அந்த ஸ்கூலில் இவனோட பொம்புளால படிச்சு கொடுக்க வச்சுக்கிறானுள். அடே வெக்கம் கட்ட மூதேவிகளா, ரோசம் கட்டவனாலா, நீங்களே வெக்கம் ரோசம் மானம் மரியாதை சூடு சொரணை இருந்தால் அவனோட புள்ளாட பேரை வெட்டிட்டு போங்கடா.
வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? நான் சரியில்லை, ஏண்ட வேலை நல்லா. நான் சரியில்லை, யாசின் சரியில்லை, ஏண்ட வேலை. யாசின் சரியில்லை என்ன? யாசின் வந்து அநியாயத்தை கண்ட காட்டலா, கஞ்சாக்காரனை காட்டலா, யாசினுக்கு தூள்காரனை கண்ட காட்டலா, அநியாயக்காரனை கண்ட காட்டலா, இதுதான்டா யாசினை காட்டலா. அடே மத்ரஸாக்கு வந்து நான் இல்லாட்டி தாப்பா கட்டுவானாடா? மத்ரஸாக்கு வந்து காணிக்கு அனுமதி எடுத்து கொடுத்த வயல் காணியை நில இந்த மேட்டு பூமியை அடுத்து அனுமதி எடுத்து கொடுத்த நான்டா நாய்களா? நன்றி கட்டவனா? ஆ நன்றி கட்டவன். மத்ரஸாவில் புள்ள ரெண்டு அனுப்பி இவனை வசூல் பிச்சை வாங்க அனுப்பின மருதானைக்கு வாங்க போன நேரம் சதுராண்ட பிரச்சனையில் அந்த புள்ள மௌலை மாதிரி ரெண்டு பேரை எடுத்து உள்ளுக்கு போட்டானோள். உள்ளுக்கு போட்டதுக்கு பிறகு துண்டக்கானும் துணியக்கானும் ஓடி திரிஞ்சானோ. திரிஞ்சிட்டு தான் எனக்கிட்ட வந்தேன். வரங்காலம் இருந்து நான் என்ன செஞ்சேன், உடனடியாக உயர் அதிகாரிகள் புத்தியால் செல்வம் இல்லை எந்த ஆட்கள் என்று அவனுக்கு கேரண்டி கொடுக்குறேன் நான் இவனோட பற்றி. அவன்கிட்ட சொன்ன இந்த மாதிரி தான் இப்படித்தான் இவனை நல்ல மனுஷன் நல்ல புள்ளால் இவனோட கெட்ட கொள்கை இல்லை, அதனால் எனக்காக இவனை நீங்களை மீட்டு தரணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவன் நிலைமை சரி மருதான போலீஸோட தொடர்பு கொண்டு அதுக்கப்புறம் முஜிபுர் ரஹ்மான் எம்பிக்கு நான் பேசி, இம்தியாஸ் பாக்கிர் மக்கார் எம்பிக்கும் பேசி, அப்போ எங்கள் அமீன் சார், சிராஸ் யூனு சார், இவங்க எல்லாரோடையும் பேசி அப்புறம் அவங்களும் செல்வங்காலம் இருந்து எங்களுக்கு உடனடியாக காலையில் வர சொன்னான் போலீஸுக்கு. போலீஸுக்கு போவங்காலம் இருந்து இன்கொயர் பண்ணுற பெரியவன் என்று கேட்குறான், කවුද யாசின்? அப்போ நான் தான் ඔය ආපු හින්දා දෙන්නේ ඔය ආයේ කොහාටවත් කෝල් කරන්න එපා ආ අන්න சொல்லிட்டு உடனடியாக ඔයගොල්ලෝ අර කල්චර් සෙන්ටර් එකට ගිහිල්ලා ලියාපදිංචි ලියුමක් විතරක් අරන් එන්න. அதுக்கப்புறம் அந்த கடிதத்தை எடுத்து கொடுக்கங்காலம் இருந்த உடனே அதையும் வாங்கி கொடுத்தேன். கொடுத்ததுக்கு பிறகு அவன் சொல்கிறான், ඔයා මේ කොහාටවත් ආපහු එම කාටවත් කියන්න එපා අண்டு පොඩියනල් என்று தாரன். இந்த ஃபைலையும் காட்டிட்டு இந்த பாரு பயங்கரவாத தடை சட்டத்தில் நான் ஃபைல் செஞ்சு வச்சுக்கிறேன். இவன் எல்லாத்துக்கும் இந்த அம்ஜத் நன்றி கட்ட நாயத்தை நீங்கள் அம்ஜத்துன்னு சொல்லி பண்டிதிண்ட நாய் அவன் பண்டி திண்டிக்கிறேன். அம்ஜத் வந்து நான் இப்போ சொல்கிறேன்ல, அதுக்குள்ளிக்கிற மௌலை மாறு நல்ல மனுஷ மௌலை மாறு இல்லை, ஹராம் தின்னிக்கிற ஹராம் அவனோட அவன்கிட்ட எல்லாருக்கும் தெரியும். அப்போ அப்படி சொல்லிட்டு தான் ஆட்கள் எனக்கு தந்து தந்ததுக்கு பிறகு இப்படி கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக இவங்க செயலை பார்த்தால் மதரசா போகிற போக்கு ரொம்ப மோசம். அப்போ இவர் வந்து எங்களோட வெட்டிங் ரிங் ஹாஜியார் செஞ்சு கொண்டிருந்தார் நல்ல முறையில். அப்போ இவன் தொடர்பு கொள்ள பார்க்குறார் ஆசிப் அஸ்லத்தோட. அப்போ நான் கேட்டேன் என்ன காரணம் என்று. பாருங்களே, அவர் ஆறு லட்சம் தான் வருஷத்துக்கு தார, ஆறு லட்சத்தால் இப்படி நாங்கள் இதை செய்கிற, அதனால் என்ன சரி செய்யணும் தானே. அப்போ நானும் சரி நெசந்தான் பா பிரச்சனை இல்லை, ஆனால் மீச்சம் வெளியே வீடியோக்களை போட்டுக்கொள்ளாமல் தனவந்தர்களை பிடிச்சி ஏற்பாடு படுத்தி செஞ்சு கொள்ளுங்கோ, புள்ளைகளையும் மத்ரசாவையும் ஊரையும் காட்ட வானம்னு. இந்த இவனை பண்டிதன்ட்ட கேட்டு பாருங்க, இல்லைன்னா அவனை நாக்க விட்டுறான் இல்லைன்னு சொன்னால் ஆ அப்படி சொல்லங்காலம் இருந்து தான் அவர் எடுத்துகிட்டு வந்தேன்.